ஜோதிட அன்பர்களுக்கு பார்ட் டைம் ஜோதிடரின் வணக்கங்கள். எல்லா நாளுமே நல்ல நாள் தாங்க. ஆனால் எல்லா நாளும் எல்லாருக்கும் நல்ல நாள் இல்லைங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒரு சில நாட்கள் ரொம்ப நல்ல நாட்களாக இருக்கும். ஒரு சில நாட்கள் நல்லதும் கெட்டதும் சரி சமமாக நடக்கக்கூடிய நாட்களாக இருக்கும். இன்னும் சில நாட்கள் எந்த காரியம் செஞ்சாலும் சரியாக வராதுங்க. ஜோதிடத்தில் இந்த விஷயத்த தாராபலன்னு சொல்கிறோம். தாரைனா நட்சத்திரம்னு பொருள். நம்ம நட்சத்திரத்துக்கு ஏற்ற மாதிரி நல்லது செய்யக்கூடிய நட்சத்திரங்கள் வரக்கூடிய நாட்கள் tharabalam இருக்கக்கூடிய நாட்கள்னு சொல்லலாம். இந்த tharabalam இருக்கக்கூடிய நாட்களில் எந்த ஒரு விஷயத்தை செஞ்சாலும் அது விருத்தியாகும். tharabalam இருக்கிற நாள் ஒருவேளை அஷ்டமி, நவமி, கரிநாள் இந்த மாதிரி மற்ற சாதகம் இல்லாத நாளாக வந்தால் கூட அவ்வளவா பாதிப்பு இருக்காதுங்க. பூச நட்சத்திரக்காரங்க உங்கள் ஜென்ம நட்சத்திரத்திலிருந்து ரெண்டு, நாலு, ஆறு, எட்டு, ஒன்பதாக வர நட்சத்திரங்களும் ஒன்பதுக்கு மேலே எண்ணி வர்ற நட்சத்திரங்களை ஒன்பதால் வகுத்தா ரெண்டு, நாலு, ஆறு, எட்டு, ஒன்பதாக வந்தால் இந்த நட்சத்திர நாட்களில் உங்களுக்கு tharabalam இருக்குன்னு அர்த்தங்க. இதே மாதிரி கணக்கில் மூணு, அஞ்சு, ஏழாம் நட்சத்திரமாக வரக்கூடிய நாட்கள் tharabalam இல்லாத நாட்கள்ங்க. உங்கள் ஜென்ம நட்சத்திரமோ ஜென்மத்தாரையோ வந்தால் அது சில விஷயங்களுக்கு உகந்ததாகவும் சில விஷயங்களுக்கு தவிர்க்க வேண்டியதாகவும் இருக்குங்க. கடகராசியில் இருக்கக்கூடிய பூச நட்சத்திரத்துக்கு எந்தெந்த நட்சத்திர நாட்கள் சாதகம், எந்த நாட்கள் சாதகம் இல்லைன்னு பார்க்கலாங்க. முதல்ல ஜென்மத்தாரை நாட்கள் பூசம், அனுஷம், உத்தரட்டாதி இந்த மூணு நட்சத்திரம் வரக்கூடிய நாட்கள் கலப்பு பலன்களாக இருக்குங்க. புது தொழில் தொடங்கக்கூடாது, திருமணம் செய்யக்கூடாது, வளைகாப்பு செய்யக்கூடாது, மொட்டை அடிக்கக்கூடாது, சாந்தி முகூர்த்தம் செய்யக்கூடாது, தெய்வ வழிபாடுகள் செய்யலாம். ரெண்டாவதா சம்பத்து தாரை ஆயில்யம், கேட்டை, ரேவதி இந்த மூணு நட்சத்திரங்கள் வரக்கூடிய நாட்களும் பூச நட்சத்திரக்காரங்களுக்கு தனவரவு கொடுக்கக்கூடிய நாட்கள்ங்க. தொழில் முதலிய விஷயங்கள் தொடங்கலாம். இந்த நாட்களில் செய்யக்கூடிய எந்த காரியமாக இருந்தாலும் அது உங்களுக்கு அதிகமான பணவரவு கொடுக்கக்கூடியதாக இருக்கும். மூன்றாவதாக விபத்து தாரை மகம், மூலம், அஸ்வினி இந்த மூணு நட்சத்திரங்கள் வரக்கூடிய நாட்களும் சாதகம் இல்லாத நாட்கள்ங்க. எந்த ஒரு புது முயற்சிகளையும் இந்த மூணு நட்சத்திர நாட்களில் எடுக்காமல் இருக்கிறது நல்லது. முக்கியமாக பயணங்கள் தினமும் வழக்கமாக செய்யக்கூடிய பயணங்கள் தவிர வேறு பயணங்களை மேற்கொள்ளாமல் இருக்கிறது நல்லதுங்க. நாலாவதாக வரக்கூடியது சேமத்தாரை பூரம், பூராடம் இந்த மூணு நட்சத்திரங்களும் பூச நட்சத்திரக்காரங்களுக்கு ரொம்ப நல்லது செய்யக்கூடியதுங்க. எல்லா விதமான சுபகாரியங்களும் புது முயற்சிகளும் செய்யலாம். ஐந்தாவதா பிரத்யக்குத்தாரை உத்திரம், உத்திராடம், கார்த்திகை இந்த மூணு நட்சத்திரங்களும் சாதகம் இல்லாத நட்சத்திரங்க. இதில் செய்யக்கூடிய எந்த காரியமாக இருந்தாலும் அது சரியாக வராது. தேவையில்லாத அலைச்சல், குழப்பங்கள் வரலாம். இந்த மூணு நட்சத்திரங்களையும் தவிர்க்கிறது நல்லதுங்க. ஆறாவதா சாதகத்தாரை ஹஸ்தம், திருவோணம், ரோகிணி இந்த மூணு நட்சத்திரங்களும் உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்கக்கூடியதுங்க. இந்த நட்சத்திரம் வரக்கூடிய நாட்களில் தொடங்கக்கூடிய எந்த விஷயமும் உங்களுக்கு சாதகமாக முடியும்.
அடுத்து ஏழாவதா வதைத்தாரை, சித்திரை, அவிட்டம், மிருகசீரிஷம். இந்த மூணு நட்சத்திரங்களும் பூச நட்சத்திரக்காரர்கள் முற்றிலுமா விலக்க வேண்டிய தாரைகள். இந்த மூணு நட்சத்திரங்களும் தான் கடுமையான தீமை தரக்கூடியது. இந்த நட்சத்திரங்கள் வரும் நாட்களில் தொடங்கப்படக்கூடிய எந்த ஒரு காரியமும் நன்மை செய்யாதுங்க. பதிலாக ஏண்டா இதை செஞ்சோன்னு நினச்சி வருத்தப்பட வைக்கக்கூடிய விளைவை தரும். அதனால இந்த மூணு நட்சத்திர நாட்களை பூச நட்சத்திரக்காரர்கள் தவிர்க்கிறது நல்லதுங்க. எட்டாவதா மைத்ர தாரை, சுவாதி, சதயம், திருவாதிரை. இந்த மூணு நட்சத்திரங்கள் வரக்கூடிய நாட்கள் எந்த ஒரு புது விஷயங்கள் தொடங்குறதுக்கும் சாதகமாக அமையுங்க. பூச நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மூணு நட்சத்திரமும் ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்குங்க. ஒருத்தரை நம்பி செய்யக்கூடிய விஷயங்களை தாராளமாக இந்த நட்சத்திரங்களில் செய்யலாம். உங்களுக்கு நிச்சயமாக ஏமாற்றம் வராதுங்க. அடுத்து கடைசியாக ஒன்பதாவதா பரம மைத்ர தாரை, விசாகம், பூரட்டாதி, புனர்பூசம். இந்த மூணு நட்சத்திரங்களும் பூச நட்சத்திரக்காரங்களுக்கு மிக அதிகமான நட்பலன்களை கொடுக்குங்க. இந்த நட்சத்திரங்கள் வரக்கூடிய நாட்களில் உங்கள் பூச நட்சத்திரத்துக்கு நல்ல tharabalam இருக்குங்க. எந்த ஒரு சுபகாரியமும் கண்ணை மூடிட்டு செய்யலாம். எந்த விதமான தாமதமோ தடையோ இல்லாமல் நல்லபடியாக நடக்குங்க. முடிவாக இருபத்தேழு நட்சத்திரங்களில் பூச நட்சத்திரத்துக்கு சாதகமான நட்சத்திரங்கள் எதுனா பூசம், அனுஷம், உத்திரட்டாதி, ஆயில்யம், கேட்டை, ரேவதி, பூரம், பூராடம், பரணி, ஹஸ்தம், திருவோணம், ரோகிணி, சுவாதி, சதயம், திருவாதிரை. அதே மாதிரி பூச நட்சத்திரத்திற்கு சாதகமில்லாத நட்சத்திரங்கள் எது எதுனா அஸ்வினி, மகம், மூலம், கார்த்திகை, உத்திரம், உத்திராடம், மிருகசீரிஷம், சித்திரை, அவிட்டம். இந்த ஒன்பது நட்சத்திரங்கள் வரக்கூடிய நாட்களில் முக்கியமான விஷயங்கள், சுபகாரியங்கள், புது முயற்சிகள் எதுவும் செய்ய வேண்டாங்க. ஜென்மத்தாரையான பூசம், அனுசம், உத்திரட்டாதி நட்சத்திரங்களில் முன்னாடி சொன்ன விஷயங்கள் மட்டும் செய்யக்கூடாது. மற்ற விஷயங்களுக்கு ஜென்மத்தாரை ஏற்றது தாங்க. பூசம் நட்சத்திரத்துக்கான tharabalam தரக்கூடிய நட்சத்திரங்களையும் tharabalam இல்லாத நட்சத்திரங்களையும் பற்றி இந்த வீடியோவில் பார்த்தோம். இது மாதிரி ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் தனியாக ஒரு வீடியோ பதிவு வரப்போகுதுங்க. உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் அல்லது நண்பர்களுடைய நட்சத்திரங்களுக்கான தாராபலனையும் நீங்கள் தெரிஞ்சுக்க நம்ம பார்ட் டைம் ஜோதிட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.